ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காய முட்டை மசாலாவை நாம் ஒரு பத்து நிமிடத்தில் செய்து விடலாம். இது நாம் சாதத்துடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இரண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். நாம் கடாயில் ஐந்து ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். நாம் கடுகு, ஜீரகம் பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெங்காயம் வதங்குவதற்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்தால் இந்த வெங்காய வதக்கலுக்கு மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் மிதமான தீயில் பொன்னிறம் ஆகும் வரை வதக்க வேண்டும். நாம் வெங்காய முட்டை செய்வதற்கு இரண்டு முட்டையை வேக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். சிறிது கல் உப்பும் மஞ்சள் பொடி போட்டு நாம் பத்து நிமிடம் வேக வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு நன்றாக வதங்கி வரவும் நாம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி நாம் சேர்த்து விடலாம். நாம் பச்சை மிளகாய் சேர்த்ததால் இந்த அளவு குழம்பு பொடியே சரியாக வரும். நாம் மிதமான தீயில் இரண்டு நிமிடம் வேக வைத்தோம் என்றால் மசாலா பொடி நன்றாக வதங்கி வந்துவிடும். மசாலா வெங்காயத்துடன் நன்றாக வதங்கி வந்துவிடும். நாம் நன்றாக வதங்கவும் வேக வைத்த முட்டையை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் வதங்கி வரவும் நாம் அரை ஸ்பூன் பெப்பர் பொடி சேர்த்து விடலாம். பெப்பர் பொடி சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து நாம் வேக வைத்த முட்டையை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முட்டை நன்றாக வேகவும் நாம் தோல் உரித்து எடுத்து விடலாம். நாம் முட்டையை இரண்டாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் இதேபோல் முட்டையை இரண்டாக நறுக்கி வெங்காயத்துடன் சேர்த்து விடலாம். நாம் முட்டையை சேர்த்து விடலாம். நாம் முட்டையை சேர்த்து மெதுவாக முட்டை உடையாமல் வெங்காயத்துடன் மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் மல்லி இலை தூவி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காய முட்டை மசாலாவை நாம் ஒரு பத்து நிமிடத்தில் செய்து விடலாம். இது நாம் சாதத்துடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக வெறும் அப்பளம் மட்டுமே போதுமானது. நாம் லஞ்ச் பாக்ஸிற்கு சப்பாத்தியுடன் கொடுத்து விட்டாலும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். Thank you friends.